இருக்குதா அப்படிங்கறது தவெகவினர் தான் சொல்லணும். பாருங்க.
கரூர்ல நடைபெற்ற இந்த சம்பவத்தை பத்தி தான் இப்ப எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு அவங்க காரணம் இவங்க காரணம்னு மாறி மாறி குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைப்போம். இந்த ரசிகர்கள் அப்படின்ற பேர்ல இருக்கக்கூடிய இந்த மனநலம் பாதிக்கப்பட்ட மன நோயாளிகள் இருப்பாங்களே, அந்த மன நோயாளிகள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, I stand with Vijay அப்படின்ற அந்த ஹேஷ்டேக் இப்ப பயன்படுத்துறீங்களே, இப்படி பயன்படுத்தக்கூடியவங்க யாராவது ஒருத்தவங்க வீட்டுல அப்பாவோ அம்மாவோ அக்காவோ தங்கச்சியோ தம்பியோ அண்ணனோ யாராவது ஒருத்தங்க இந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி செத்து போயிருந்தாங்கன்னா இப்படிதான் நீங்க வந்து I stand with Vijay இந்த நேரத்துல பதிவு போட்டுருப்பீங்களா? இப்படி பதிவு போடக்கூடிய எவனாவது ஒருத்தன் அந்த கரூர்ல அந்த மருத்துவமனைக்கு போய் அந்த செத்து போனவங்களுடைய உடம்புக்கு மாலை போட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அவங்க அப்பாவையும் அவங்க அம்மாவையும் பார்த்து அவங்க கதறக்கூடிய அந்த கதறல் சத்தத்தை கேட்டு இருந்தீங்கன்னா இப்படிலாம் பதிவு போட்டிருப்பீங்களா? நீங்க போட்டிருப்பீங்களா? எங்கேயோ உட்காந்துட்டு மயிரே போச்சுன்ட்டு நீங்க நேசிக்கக்கூடிய விஜய் அப்படின்ற ஒருத்தருக்கு நீங்க வந்து I stand with Vijay பதிவு போட்டுருக்கீங்களே, எப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கான்னு பாருங்க. ஒரு சின்ன குழந்தை சொல்லுது.